எப்படியோ வந்து சோழனுக்கு இப்போதான் கர கரெக்டாக தெரியுது, நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறதுக்கு அந்த மனோகர் வந்து ஆசும் தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடியே வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறமா பாண்டியனுக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு. ஸோ அதனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய அண்ணங்கிட்டையும் தம்பிக்கிட்டையும் வந்து அவனை ஏதோ பிரச்சனையாக இருக்குது, அவன் வரவே இல்லை, எங்கே போனான்னு தெரில, உனக்கு ஏதாவது ஃபோன் பண்ணானான்னு தெரிலன்னு பேச ஆரம்பிக்க கொஞ்சம் பதட்டமாகி டக்குன்னு பல்லவன் என்ன பண்ணுறாரு, நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அங்கே என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் அவங்க இல்லை ஒன்றும் இல்லை, அவர் அப்பாவை தான் ஒரு வேலையாக அனுப்புனாங்க, என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு கேட்டுட்டு சொல்லிட்டு அவங்க வச்சிடுறாங்க. இப்போ என்ன ஆயிருக்கும், ஒருவேளை இந்த ஆள் தான் பண்ணியிருப்பாரா, மனோகர் தான் பண்ணியிருப்பாரான்னு பாண்டியன் சந்தேகத்தை சொல்ல டக்குன்னு உள்ளார வந்துடுறாரு நடேசன். அவர் விவரமாக பேசுகிறார். ஒரே நாள் ராத்திரியில் ஒரு பணக்காரன் ஒரு மாதிரி விருப்பம் இல்லாமல் கல்யாணத்தை ஒத்துக்கிட்டவன் எப்படா மாறுவான், அவன் மாறினாலே ஏதோ டவுட் இருக்குது, எத்தனை படத்தை பார்த்துருக்கோம், எத்தனை நியூஸில் கேட்டிருக்கோம், இங்கேருந்து கிளம்பி கூட்டு போவானுங்க பாசமாக, அங்கே வச்சு ஏதாவது செஞ்சிருவானுங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கணும், அவன் மட்டும் ஏதாவது பண்ணியிருந்தானா உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு பேசும்போதே பல்லவன் அழ ஆரம்பிச்சிடுறாரு. பாவமாக இருக்குது. உடனே இப்போ பல்லவன் அழ ஆரம்பிச்சாலும் நீ அழாரா, எதுக்குடா அழுதுட்டு இருக்க, பார்த்துக்கலாம்டா அப்படின்னு இருக்கும் போதே திருப்பி நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. இப்போதான் நிலா தெளிவாக என்ன நடந்துச்சுங்கிறத சொல்கிறாங்க. எங்கள் அண்ணன் திடீர்னு வந்து காலில் அடிபட்டுருச்சுன்ட்டான், அதனால சோழனை கட்டாயப்படுத்தி கிட்டக்க தான் அனுப்புனாங்க, நகை பணத்தெல்லாம் கொடுத்து அனுப்புனாங்க, இப்போ நகை பணத்தெல்லாம் அவன் தான் திருடிட்டான் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. எனக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதே புரியல, இவங்க தேடவும் மாட்டுறாங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க மாட்டுறாங்க, நான் சொன்னாலும் கேட்க மாட்டுறாங்க அப்படிங்கும் போதே இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஏதோ தப்பு இருக்குன்ட்டு. உடனே நம்மளே கிளம்பி போகலாம் அப்படின்னு இவங்க பைக் எடுத்து கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகிற அதே நேரத்தில் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சோழன் இருக்க இடத்துக்கு இந்த மனோகரும் தாசும் வராங்க. அவங்க வந்த உடனே நேராக கொண்டு போய் இங்கே இருக்க பண நகையெல்லாம் கொண்டு போய் அந்த ஆட்கள் கொடுக்க இவர் கட்டி போட்டிருக்கவர் பண நகை போகிறதெல்லாம் பார்க்குறாரு. முன்னாடி பணத்தையும் நகையும் வேற ஆள் எடுத்து போனாங்க, இவரை வேற யாரோ கடத்தாங்க நினைச்சாரு. எதுக்கு அப்படி நினைச்சாருன்னே புரியல, இவரை யார் கடத்த போறாருன்னு நினைச்சாருன்னு புரியல. மனோகர் தான் அப்பவே யோசிச்சிருக்கணும். ஆனால் இப்போதான் வந்து மனோகரா இருக்குமோ அப்படின்னு லைட்டாக அவருக்கு தோண ஆரம்பிக்குது. இதுக்கு நடுவில் என்ன சொல்றாங்கன்னா, மனோகர் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இங்கேருந்து இடத்த மாற்றி அந்த நிலா மொத்தமாக நம்ம பக்கம் வந்தோடனே இவனை போட்டு தள்ளிடலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரெக்டாக தாஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து அவனை வந்து ஒரு தடவையாச்சும் பார்க்கணும் நான் அப்படின்னு நேராக முகமூடி போட்டுட்டு மங்கி குல்லா போட்டு வந்து இவரை போட்டு டம்மு டம்முன்னு அடிக்கிறார். எதுக்கு அடிக்கிறாருன்னு தெரியாமல் அடின்னு அடிச்சுட்டு போனதுக்கப்புறம் தான் இவர் இன்னமும் ஸ்ட்ராங்காக தோணுது, நம்மளை க நகைக்காக பணத்துக்காகனா நகை பணத்தை தூக்கிட்டு போயிருக்கலாம், நம்மளை கடத்தி வைக்கணுங்கிற அவசியம் என்ன, நம்ம மாமனார் தான் ஏதோ பண்ணியிருக்காரு, இவ்வளோ தூரம் அடிக்கிறான்னா ஏதோ முன் வித விரோதம் காரணமாக அடிக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் தான் வந்து சேஸ் சீன், ஃபைட் சீன் எல்லா சீனும் நடக்க போகுது. எப்படியோ மாசான ஒரு திருப்பம் வரப்போகுது. இதுக்கப்புறம் வந்து அந்த மனோகர் தாஸ் தான் இதை பண்ணாங்கிறது நிலாவுக்கு தெரிய வரணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தெரிய வருமா வராதா, இந்த கதை போகிற போக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இந்த சீரியல் உங்களுக்கு ஒத்து வர விஷயங்கள் ஒத்து வராத விஷயங்கள்லாம் சொல்லிட்டு Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவுல ஷார்ட்ஸ் வீடியோ இருக்கும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம போடுற வீடியோஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கும் பண்ணுங்கள். Thank you.